அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த மூன்று பொருளை ஆரத்தி தட்டில் சேர்க்கப்படுவது ஏன் தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆரத்தி எடுப்பது தொன்று தொட்டு இருந்து வரும் பழக்கம் ஆகும். இந்த ஆரத்தி எடுப்பதன் காரணங்கள் என்ன? எப்படி ஆரத்தி எடுக்க வேண்டும்? ஆரத்தி எடுப்பதற்கான அறிவியல் காரணங்கள் என்னென்ன தெரியுமா? ஆரத்தி எடுப்பது என்பது நம்முடைய கலாச்சாரங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. புதுமண தம்பதிகள் வீட்டுக்குள் நுழையும் போதும், தொலைதூரம் பயணம் முடிந்து வீடு திரும்பும் போதும், நோயுற்றவர்கள் குணமாகி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் போதும், பிரசவத்துக்கு சென்றுவிட்டு குழந்தையுடன் வீடு திரும்பும் போதும் இப்படி ஆரத்தி எடுக்கப்பட்டு வருவது பழக்கமாக உள்ளது. இதனால் திருஷ்டிகள் கழியும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஆரத்தி எடுக்க மஞ்சள் தூள், தண்ணீர், சுண்ணாம்பு இந்த மூன்றும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மூன்றையும் ஒன்றாக கலக்கும்போது காசி நிறம் அல்லது சிவப்பு நிறம் கிடைக்கும். இதனை ஒரு தட்டில் கொட்டி கலக்கி வெற்றிலையும் கற்பூரமும் வைத்து கொளுத்தி ஆரத்தி எடுப்பாங்க. இடது மற்றும் வலது என தலா 3 முறை சுற்றுவாங்க. பிறகு அவர்களை முன்னால் செல்லவிட்டு பின்னால் அவர்கள் நடந்து வந்த பாதையில் இந்த ஆரத்தியை ஊற்றினால் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்தும் எந்த தீய சக்தியும் வீட்டுக்குள் நுழையாமல் இருக்கும். அவர்கள் மீது தொற்றுக்கள் இருந்தாலும் நீங்கிவிடும். மஞ்சள், கற்பூரம், சுண்ணாம்பு, வெற்றிலை இந்த பொருட்களை ஆரத்தியில் பயன்படுத்த ஆன்மீக காரணமும் ஒன்று. யாருக்கு ஆரத்தி எடுக்கிறோமோ அவருக்கு லட்சுமி, சரஸ்வதி இரண்டு தெய்வங்களின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆரத்தி எடுக்கப்படுகிறது. சரஸ்வதியின் நிறம் வெண்மை, லட்சுமியின் நிறம் மஞ்சள். எனவே சுண்ணாம்பும் மஞ்சள் பொடியும் சேர்ந்து சிவப்பு என்கிற கலவை உண்டாகிறது. இதற்கு அறிவியல் காரணங்களும் உள்ளன. மஞ்சள் மிகச்சிறந்த ஆன்டிபயாட்டிக் ஆகும், கிருமி நாசினியும் கூட. அதுபோலவே வெற்றிலையும் சுண்ணாம்பும் ஒரு கிருமி நாசினி ஆகும். கற்பூரமும் ஒரு இயற்கையான பாசிட்டிவ் சக்தி தரும் ஒரு பொருள் ஆகும். விஷ அணுக்களை அழிக்கக்கூடிய சக்தி இந்த கற்பூர புகைக்கு நிறையவே உண்டு. கற்பூரத்தை கொளுத்தும் போது அதன் புகையானது அந்த பகுதி முழுவதும் பரவும். வெற்றிலை சுண்ணாம்புகளில் இந்த நெருப்பு படிந்து அவையும் காற்றில் கலந்து தொற்று கிருமிகளை அழித்துவிடும் சொல்லுவாங்க.
அதனால்தான் கிருமி நாசினிகளான மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்த காவி கரைசல், வெற்றிலை கற்பூர தீபம் ஆகியவை அடங்கிய தாம்பலத்தால் அவர்களை 3 முறை சுற்றி கிருமி நீக்கம் செய்து தூய்மைப்படுத்துகிறது. ஆனால் ஆரத்தி எடுப்பதில் 2 வகைகள் உள்ளன. ஒன்று கோவிலில் இறைவனுக்கு எடுக்கும் ஆரத்தி, மற்றொன்று வீடுகளில் மனிதர்களுக்கு எடுக்கும் ஆரத்தி. சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று பலரின் கண் திருஷ்டிகளுக்கு பரிகாரமாக வீடுகளில் ஆரத்தி எடுப்பாங்க. ஆனால் தெய்வங்களுக்கு எடுக்கும் ஆரத்தி மஞ்சள் குங்குமத்தை சுத்தமான நீர்ல கரைத்து 2 நெய் விளக்குகள் ஏற்றி எடுக்க வேண்டுமாம். இதில் ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு இந்த தண்ணீரை மனிதர்கள் காலடி படாத துளசி செடியில ஊற்ற வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஸோ இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா, ஆரத்தி எடுக்கும்போது இந்த பொருட்களை சேர்த்து ஏன் ஆரத்தி எடுக்கிறார்கள் என்று? ஆரத்தி எடுப்பதற்கான காரணமும் இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும். வீட்டில் உள்ள பெரியவங்க செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆன்மீக காரணமும் இருக்கும், அறிவியல் காரணமும் இருக்கும். ஸோ இனிமேலாவது வீட்டில் உள்ள பெரியவங்க ஒன்று சொல்கிறார்கள் என்றால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டாவது அவர்கள் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை செய்ய முற்படுங்கள். அப்போது நீங்க நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.